ஹாய், வணக்கம். Welcome to another episode of P R Cricket Chat. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? India England third O D I, அதுவும் ஒரு சரியான அடிதான் இங்கிலாந்துக்கு. த்ரீ ஜீரோ ஒயிட் வாஷ். எட்டு கேம்ல ஃபைவ் டி டுவெண்ட்டிஸ், த்ரீ ஓடிஐல ஒரு கேம் தான் ஜெயிச்சிருக்காங்க. Seven one India. நான் பர்சனலா இந்த ஓடிஐ சீரிஸ் கொஞ்சம் காம்படிட்டிவா இருக்கும்னு நினைச்சேன். ஜோ ரூட் திரும்ப வந்தாரு அண்ட் கொஞ்சம் கோலி and Rohit Sharma searching for form, but England England just didn't show up. அவங்களுக்கு இங்க விளையாடுற இன்ட்ரெஸ்ட் இருந்தானே தெரியல. காமெண்ட்ரியில கூட ரவி சாஸ்திரியும் கெவின் பீட்டர்சனும் பேசியிருந்தாங்க, நெட் ப்ராக்டிஸ் செஷன்ஸ் விட கால்ஃப் ஜாஸ்தி ஆடுறாங்கன்னு. ஸோ புரியல. பட் பாசிட்டிவ்ஸ் ஃபார் இந்தியா இந்த சீரீஸ் நீங்க பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா, shubmangill, shreyasiyer, axarpatel, phenomenal phenomenal. Hardik Pandya ஒரு usual combination contribution. Virat Kohli fifty அடிச்சாரு, பட் ரொம்ப ஸ்கிராச்சியா இருந்தாரு. But I still maintain O D I ஃபார்மேட்ல விராட் கோலி ஆட்டம், ரோஹித் சர்மா ஆட்டம், நீங்க தூக்கத்துல எழுப்பி விட்டாலும் ரன் அடிப்பாங்க, அதுல டவுட்டே கிடையாது. ஸோ ஒரு எந்த ப்ராப்ளமும் இல்லை. கில், நிறைய பேர் சொன்னாங்க கில் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட்லேயே இருக்கக்கூடாதுன்னு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பேசுனாங்க. நூ நூத்தி ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட்டு, ஐம்பத்தொன்பது ஆவரேஜ், எப்படிங்க நீங்க அவரை டிராப் பண்ண முடியும்? அதை ப்ரூவ் பண்ணாரு கில்லு. Jaiswal phenomenal talent, generation player, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேயர், ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி மேல வந்த பிளேயர். அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மா அடுத்த வேர்ல்ட் கப்லாம் ஆட போறது இல்லை. இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு அப்புறமே அவர் ஓடிஐ கிரிக்கெட் ஆடுவாரான்னு எனக்கு சந்தேகம் தான். ஸோ ஜெய்ஸ்வாலோட சான்ஸ் வருது, பட் இப்போ வந்து அவரை உள்ள கூட்டிட்டு வர்றது கஷ்டம். அண்ட் எனக்கு என்ன இப்போ ஒரே ஒரு எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கே எல் ராகுல் இந்த லீக் மேட்ச்லாம் அடிச்சிருவாரு. நாக் அவுட் கேம், ப்ரெஷர் கேம்ல கே எல் ராகுலால அடிக்க முடியுமா? அதை ரிஷப் பந்தால முடியும், அதுல டவுட்டே கிடையாது. ஆனா மேனேஜ்மெண்ட் என்னமோ கே எல் ராகுலை பேக் பண்றாங்க. அவர் என்ன பண்ண போறான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். பட் பாத்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸ் பேட்டிங்ல ப்ராப்ளமே இல்லை. ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து தேர்ட்டி எயிட் ஓவர்ஸ்ல துண்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. செகண்ட் மேட்ச் ரெண்டு ஆறு விக்கெட் விட்டாங்க. பட் ஈஸி you know second மேட்ச்ல வந்து நான் இது சேஸ் பண்ணிட்டாங்க, ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் அந்த த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ரோஹித் சர்மா செஞ்சுரியோட. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் ஆடி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டேஜ்ல முந்நூற்றி எண்பது முந்நூற்றி தொண்ணூறு போகும்னு நான் நினைச்சேன். பட் இங்கிலாந்து புல் பேக் பண்ணாங்க. இங்கிலாந்துக்கு ஒரே பாசிட்டிவ் என்ன இந்த சீரீஸ்ல, ஆதில் ரஷீத் சூப்பர்வா போட்டாருங்க. என்ன ட்ரிஃப்ட், என்ன கண்ட்ரோல், ரொம்ப நல்லா போட்டாரு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா ஆதில் ரஷீத்துக்கு எப்படி ஒரு ஐபிஎல் கான்ட்ராக்ட் இல்லைன்னா சத்தியமா புரியல. ஐபிஎல் ஸ்கவுட்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னு புரியல. எங்க சீரீஸ் ஆதில் ரஷீத் மாதிரி ஒரு பிளேயர் நீங்க எதுக்கு எடுக்கல? அதுக்கு ஏதாவது வேலிட் ரீசன் இருக்கா தெரியாது. ஏன்னா அவர் ஃபோர் ஓவர்ஸ் பேங்க்குங்க. நீங்க செஹல்ல செஹல்ல அவ்வளவு பேசுறோம் நம்ம. ஆதில் ரஷீத் படா போலர், அவருக்கு என்னமோ சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது ஐபிஎல்ல. இங்கிலாந்து ஓப்பனர்ஸ் மூணு மேட்சுமே அறுபது எழுபது எண்பதுன்னு ஸ்டார்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கிக் ஆன் ஆகல. ஸோ பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆதில் ரஷீத் ஒண்டி தான் எனக்கு தெரிஞ்சு and openers form. But moving into the Champions Trophy, அது மூணே மூணு லீக் மேட்ச் தான். அன்னைக்கு யார் எப்படி விளையாடுறாங்களோ அதை பொறுத்து இருக்கு. பட் நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி டீடைல்டு அனாலிசிஸ் அப்புறம் செய்வோம். ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்தியா ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஒரே ஒரு கன்சர்ன் என்ன, இது நான் எப்போவோ சொல்லிருந்தேன், பும்ரா ஃபிட்டா இருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு அந்த மாதிரி பேக் இன்ஜுரியில வர முடியாது அவ்வளோ ஈஸியா. ஏற்கனவே ஒரு சர்ஜிக்கலி ரிப்பேர்டு பேக்கு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ பும்ரா வர மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து போலிங் ஒண்டி தான் கொஞ்சம் வீக்னஸ் தெரியுது. ஏன்னா நீங்க வந்து ஒரு நாக் அவுட் கேம்ல முந்நூறு ரன் முந்நூத்தி ஐம்பது ரன் எல்லாம் சேஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் இந்த போலிங் லைன் அப்புக்கு உங்களுக்கு கொஞ்சம் குஷன் தேவை பும்ரா இல்லாதனால. அது நம்ம அப்புறம் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். But overall tremendous one day series இந்தியாவுக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் இருந்தது. இந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் அப்சஷன் தான் கொஞ்சம் எனக்கு கவலையா இருக்கு. ஏதாவது நாக் அவுட் கேம்ல க்ரூஷலா வந்து இந்த ஆர் லீக் ஸ்டேஜ் கேம்ல is like knock out, அங்க வந்து இந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இதை எடுத்துட்டு போய் ஏதாவது மொமெண்டம் போகுமான்னு தெரியல. பட் அது கேப்டன் கோச் தான் சொல்ல முடியும், நம்ம வெளில இருந்து ஒன்றும் பேச முடியாது. But thank you for வாட்சிங் another episode of P R Cricket Chat. உங்களுக்கு இந்த எபிசோட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்க சொல்லுங்க. உங்க சப்போர்ட் மிகவும் தேவை. Thank you very much. And Champions Trophy ஒரு detail preview of all teams பண்ணுவோம். Thank you, bye.